இந்த ஆங்கில புத்தாண்டு தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்குள்ள
குரு பகவான் வந்து மிடில் பயிற்சி ஆகும்போது உங்க ராசியை பார்க்கறாரு. ரொம்ப சிறப்பா இருக்கும், எந்தவித குறைபாடுகளும் கிடையாது.
இது நாள் வரைக்கும் வேலைக்கு செல்லாமல் இருந்தவர்கள் இப்போ அவர்கள் வேலைக்கு போகக்கூடிய ஒரு தருணம்.
என்னுடைய பாதை, என்னுடைய பயணம் புதுமையாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி மனநிலையில போயிட்டாங்க அப்படின்னா
மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும்.
நிறைய வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, ஆன்மீக பயணங்கள் நிறைய செய்யக்கூடிய அமைப்பு இருக்கு.
அதே மாதிரி திருமணம் ஆகக்கூடிய காலகட்டங்கள் வந்து பாத்தீங்கன்னா சிறப்பான அமைப்பா இருக்கு.
இது நாள் வரைக்கும் குடும்பத்துக்காக வாழ்ந்து நிறைய ஒரு தோல்விகள், ஏமாற்றங்கள் அப்படின்றது அனுபவிச்சிருப்பீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பல விஷயங்கள் வந்து சோகங்கள் நடந்தாலும் பல சந்தோஷமும் எனக்கு காத்திருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லிக்கலாம்.
உங்க சோம்பேறித்தனத்தையும் கற்பனையும் விட்டுட்டு நீங்க செய்யக்கூடிய விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சக்சஸ்ஃபுல்லானதா இருக்கும்.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு மனுஷங்களுக்கும் அவங்களுக்கு உண்டான தனிப்பட்ட குணாதிசயம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். ஒரு சில டைமில் அந்த கேரக்டரே அவங்களுக்கு வந்து நெகட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் அவங்களுக்கு உண்டான குணாதிசயங்களை என்ன மாதிரியான விஷயங்களை வந்து மாற்றிக்கிட்டா இந்த ஆண்டு அவங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டாக அமையும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த செக்மெண்ட்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க வந்திருக்கும் பிரபல ஜோதிடர்களை முதல்ல வரவேற்றலாம். முதலாவதாக பிரசன்ன ஜோதிடர் டாக்டர் ஜெயம் ஜெயஸ்ரீ அவர்கள்.
வணக்கம்.
காதல் ஜோதிடர் ஈஸ்வரி அவர்கள்.
வணக்கம்.
ஆன்மீக ஜோதிடர் டாக்டர் பூர்ணா அவர்கள்.
வணக்கம்.
திருவருள் மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள்.
வணக்கம்.
ஜெயம் ஜெயஸ்ரீ மேடம், நீங்க சொல்லுங்க, தனுசு ராசிக்காரங்களோட குணாதிசயம் வந்து எப்படி இருக்கும்? அவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து மாத்திக்கிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த ஆண்டு வெற்றிகரமான ஆண்டு அமையும்?
தனுசு ராசி நேயர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கு அப்படின்னு பார்ப்போம். இந்த ராசியில பிறக்கிற அனைத்து நேயர்களுமே வந்து அதிர்ஷ்டசாலிகள். ஏன்னா தனுசில் பிறப்பு அரிது அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா கால புருஷனுக்கு ஒன்பதாம் இடம் அப்படிங்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை பெற்றவர்கள் தனுசு. ஏன்னா ஒன்று அஞ்சு ஒன்பது மூல திரிகோணம். இந்த திரிகோணத்துல எந்த கிரகங்கள் இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் அவங்க சில அதிர்ஷ்டங்களை பெறக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்தது ஒன்பது பாக்கியம். அப்போ சில பாக்கியங்கள் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பும் அவர்கிட்ட இருக்கு. இந்த ஆங்கில புத்தாண்டு தொடக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்குள்ள புதன், சுக்கிரன், செவ்வாய், சூரியன் அனைத்து கிரகங்களுமே வந்து உள்ளடங்கி வச்சு நீங்க உங்களுடைய அந்த ராசி வந்து அந்த த ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. அப்போ குருவோடைய வீடு, இந்த குருவோடைய வீட்டுக்கு நேரடியான ஒரு பார்வை வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசியிலிருந்து அனைத்து கிரகங்களையும் நேரடி பார்வை. இது யாருக்குமே கிடைக்காது. ஆனால் ஒரு ராசியில அனைத்து கிரகங்களும் இருந்தால் கண்டிப்பாக போட்டி பொறாமை எல்லாமே நம்மளுக்கு வந்து வரும் அப்படிங்கக்கூடிய ஒரு கருத்து தான் அங்கே இருக்கு. ஆனால் குருவோடைய பார்வை பெற்று இந்த அனைத்து கிரகங்களுமே ரொம்ப வலிமையான ஒரு கிரகங்களாக வந்து மாறுது.
எப்பவுமே உபய ராசியில பார்த்தீங்கன்னா வெறும் குரு புதன் மட்டும்தான் உபய ராசியில இருக்காங்க, வேற எந்த ஒரு கிரகங்களும் கிடையாது. ஏன் அப்படின்னா உபய ராசியில ஒரு விஷயங்கள் இருந்தா அவங்க தனித்துவம் பெறக்கூடிய ஒரு ராசி. ஒரு தனியா தெரியணும், பத்து பேத்துக்கு நடுவுல நான் தனியா தெரியணும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த உபயராசியில பிறந்தவங்களும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குருவுடைய பார்வை பதினொன்னாம் இடம், அடுத்தது உங்களுடைய மூணு. இந்த பதினொன்னு மூணு அப்படிங்கிறது தைரியத்தையும் நல்ல ஒரு வீரியத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்ப ராகு மூணாம் இடத்துல அது கும்பத்துல வந்து இருந்து அது குருவுடைய பார்வை கிடைக்கும் போது அந்த குருவுக்கு ஒன்பதாம் பார்வை இல்லையா, குருவுக்கு ஒன்பது. அப்ப எத்தனை ஒன்பது எத்தனை ஐந்து பதினொன்னு ஆட் பண்ணி ஒரு குருவுடைய பார்வை முழுமையாக அனுபவிக்கக்கூடியவங்க நீங்க. அப்ப இந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் போது ராகு மூணாம் இடத்துல இருந்தால் சப்போர்ட்டிவ் ரொம்ப ரொம்ப கிடைக்கும். யார் ஆனாலும் உங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுவாங்க, எதுக்கா இருந்தாலும் சப்போர்ட் பண்ணுவாங்க. ஆனா இந்த தனுசுல இருக்கக்கூடிய குணம் என்ன தெரியுங்களா? ஒரு ஏம் எப்படின்னா வில்லு அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஏம் வச்சா அது நம்ம வந்து கரெக்டான வந்து விஷயத்த பண்ண முடியும் அப்படின்னு. நீங்க ஒரு ஏமோட பண்ணா அந்த விஷயம் என்னைக்கும் சக்சஸ் ஆகும். அதே மாதிரி கூட்டு தொழில் உங்களுக்கு இப்போதைக்கு வேண்டாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கூட்டு தொழில் செய்வது ரொம்ப சிறப்பான விஷயம் கிடையாது. ஆல்ரெடி நான் வந்து ஒரு பார்ட்னர்ஷிப்ல இருக்கேன் அப்படின்னா அதிகப்படியான முதலீடு போடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா குருவோடைய பார்வைகள் இருந்தாலும் அனைத்து கிரகங்களும் அது வந்து பகை கிரகமாக இருக்கும், சமமான ஒரு கிரகமாக இருக்கும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் ஒரு கூட்டு தொழிலில் புதுசாக ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அது நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நீங்கள் போகிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு பதினொன்றாம் துலாம், துலாம்னா காலபுருஷத்துக்கு ஏழு இல்லையா, குடும்பஸ்தானம் ரொம்ப பலம் பெறும். குடும்பஸ்தானம் பலம் பெற்றாவே நம்மளுக்கு தொழில், நண்பர்கள் எல்லாமே ஒரு பலமாக இருக்கும் அப்படிங்கிறது ஐதீகமான ஒரு விஷயம். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா நம்ம நிதானமாக செயல்பட. அதே மாதிரி உங்களுக்கு சிம்மத்தில் வந்து கேது, அப்போ உங்களுடைய அமைப்புக்கு சிம்மம் எத்தனாம் இடமா இருக்கு அப்படின்னா ஒன்பது, சனியோடைய பார்வை பத்து. கண்டிப்பாக தொழில் சிறப்பான ஒரு விஷயம். என்னன்னா சனி நிற்கிற இடம் வந்து சரி இருக்காது, நிற்கிற இடம் நல்லா இருக்கும், பார்க்கிற பார்வை சரி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் குருவோடைய வீட்டில் சனி இருக்கும்போது கண்டிப்பாக வீடு கட்டுற யோகம் உங்களுக்கு மட்டும் அதிகப்படியான ஒரு அமைப்பு இருக்குது. அப்புறம் மோட்சம், நிறைய வெளிநாடு போவீங்க, வெளியூர் போவீங்க, ஆன்மீக பயணங்கள் நிறைய செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. வெளிநாட்டில் உங்கள் குழந்தைகள் திரும்பி ரிட்டர்ன் வர முடியல, ஒரு ப்ரொ ஒரு ப்ரொமோஷனோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு இடமாற்றமோ கிடைக்க முடியல அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய அமைப்பில் தான் இருக்குது. நிச்சயம் அவங்க வந்து வெளியூர்லேருந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அப்பாவும் மகனுக்கும் எடுத்துட்டிங்கன்னா சில அந்யோன்யங்கள் இல்லாமல் இந்த மூணு வருஷமாக இருக்கக்கூடிய அமைப்பு. அப்போ அந்த அந்யோன்யத்தை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது பலமான ஒரு விஷயம். எப்பவுமே தனுசுல பிறக்கிறவங்க நீங்கள் உங்கள் உங்களுடைய விஷயங்கள் ஒரு தாய் தந்தையரே மதித்தால் ஆட்டோமேட்டிக்காக குரு பலன், ஆன்மீக பலம், தெய்வ பலம் எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். அப்போ நீங்கள் செய்ய வேண்டியது பழைய சிவன் ஆலயம், எப்பவுமே சிவன் ஆலயத்துக்கு ஏன் பழைய சிவன் ஆலயத்துக்கு போக சொல்கிறாங்கன்னா, நம்ம கர்மாக்களை கொஞ்சமாவது அங்கே போக போக தீர்க்கக்கூடிய விஷயமே அந்த பழைய சிவன் ஆலயத்தில் தான் இருக்குது. அப்போ அங்கே நீங்கள் போகும்போது உங்கள் கர்மாக்கள் தீர்ந்து நல்ல ஒரு அமைப்பில் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய பித்ருக்கள் தோஷத்தில் இருந்து, ஏன்னா அது அப்பா ஸ்தானம் இல்லையா ஒன்பது, அப்போ பித்ரு தோஷத்துலேருந்து விடுபடுவீங்க. அப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு துவக்கம் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு கூட்டு கிரகங்கள் உங்களுடைய ராசியில இருக்கு. அடுத்தது முழு ஒரு சுபரான குரு பார்வை இருக்கு. அப்போ குரு பார்வை எங்க உபய கிர உபய ராசியில இருந்து உபயத்தை பார்க்கும்போது ஒரு நிலையான விஷயத்த கண்டிப்பா நீங்க எதிர் எதிர்நோக்கி இருக்கீங்க. இப்ப ஸ்டாண்டர்டான விஷயம் நான் செய்யணும், கண்டிப்பா இந்த தடவை முடிக்கணும் அப்படின்னா நிலையான விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். நீங்க செய்ய வேண்டியது இந்த பழைய சிவனாலயம். அடுத்தது ஒன்பது அப்படிங்கிறது ராமர் கோயிலெல்லாம் இருக்கு இல்லைங்களா? அப்படி எனக்கு ராமர் கோயில் கிடைக்கல அப்படின்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு, எல்லாரும் ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து வெத்தலை மாலை அந்த இதெல்லாமே சொல்லுவாங்க. நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம். ஒரு ஐந்து எலுமிச்சம்பழத்தை வாங்கி அந்த கோயிலுக்கு வந்து ஒரு பிரார்த்தனை பண்ணி இரண்டு எலுமிச்சம்பழத்தை நீங்க வீட்டுக்கு எடுத்துட்டு வந்து எல்லாருமே அது ஒரு ஜூஸ், உப்பு தண்ணி இல்லை உப்பு சர்க்கரை இல்லாமல் ஒரு ஜூஸ் போட்டு குடிங்க. உங்க உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து நெகட்டிவ் வேவ்ஸும் உங்களை விட்டு போயிடும். உங்களுக்கு ஒரு ஆத்ம பலம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த ராசிக்கு பெரியவர்கள், இளையவர்கள், குழந்தைகள் சனம் அனைத்து ராசியினருக்குமே ஒரு அற்புதமான ஒரு பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு.
ஈஸ்வரி மேடம், நீங்க சொல்லுங்க, மகர ராசிக்காரங்களோட குணாதிசயம் வந்து பொதுவாக எப்படி இருக்கும்? அவங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல என்ன மாதிரியான விஷயங்கள் அவங்களோட கேரக்டர்ஸ் வந்து மாத்திக்கிட்டாங்க அப்படின்னா இந்த ஆண்டு அவங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டு அமையும்?
அதாவது காலச்சக்கரத்தின் பத்தாம் இடம் சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா மகரம். மகரம்ல எடுத்துட்டானாலே வந்து சனிதான் இங்கே அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு இடம். இதில் பார்த்தீங்கன்னா குரு நீச்சம் அடைகிறாரு, செவ்வாய் வந்து உச்சமடையக்கூடிய ஒரு இடம். எப்பயுமே பார்த்தீங்கன்னா இப்போ மற்ற இடம் எல்லா விஷயத்தையும் சொல்கிற மாதிரி தான், எனக்கான அங்கீகாரம் எங்கேயோ இல்லையே, நான் என்னவா இருக்கேன் அப்படிங்கிற ஒரு தேடுதல் இருந்துக்கிட்டே இருக்கும். பொதுவாகவே மகரத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இந்த குரு நீச்சம் அடைகிறதுனால இவங்களுடைய அங்கீகாரம் எங்கேயோ தொலைச்சிட்டு அலையிற மாதிரி இருக்கும். பொதுவாக வந்து பத்தாம் இடம்னாலே நமக்கு கர்மக்காரகனாக சொல்லுவோம். அதே மாதிரி நம்ம தொழிற்ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய அமைப்பு. முதல் பொண்டாட்டி யாருங்க, முதல் புருஷன் யாருங்க, எனக்கு வேலை இருந்தால் போதுங்க அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய ஆட்கள் தான் மகரத்தில் பிறந்தவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா பழமைவாதிகள்னு சொல்லுவாங்க. என்னதான் ட்ரெண்டிங்காக இருந்தாலும் வாழ்க்கை மாறினாலும் ஏஐ டெக்னாலஜி எந்த அளவுக்கு உருவாகிட்டு இருந்தால் கூட இவங்களை பொறுத்த வரைக்கும் பழமை மாறாத ஆட்களாக இருப்பாங்க. எங்கெங்க பழமை மாறாத ஆட்கள் நீங்கள் வேறு சொல்கிறீங்க, நாங்கள் தான் போய் வெளிநாட்டில் போய் உட்காந்துட்ருக்கோம், வெளியூரில் போய் உட்காந்துருக்கோம், எங்களுக்கும் சொந்த பந்தம் ஆசையெல்லாம் இருக்குது, ஆனால் எதையும் போய் பார்க்க முடியலன்ற அளவுக்கு இருக்கும். எதை வேணும்னு நினைக்கிறோமோ அதான பிரச்சனையாகவும் மாறும். இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இந்த உறவுகளோடு ஒன்றி பயணிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. என்னதான் ஒன்றி பயணிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் கரெக்டாக அந்த உறவுகள் ரீதியாக அவங்களோட உண்மையான முகத்திரைகள்லாம் தெரியக்கூடிய ஒரு டைம் உங்களுக்கு நேரம் இருந்துக்கிட்டே கிடைக்கும். என்னடா இது, நம்ம நம்ம ரொம்ப நம்பினோம், அந்த உறவுகளே நமக்கு வந்து பாதகமாக இருக்குது. ஸோ ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய உறவுகள் மத்தியில் இத்தனை நாள் நம்பின யாரெல்லாம் நல்லவங்க கெட்டவங்கன்றதெல்லாம் இவங்களுக்கு தெரிய வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். பொதுவாகவே வந்து பழமைவாதின்னு சொல்லுவேன் பார்த்தீங்களா, நம்ம எல்லாமே ட்ரெ ட்ரெடிஷ்னல் ஃபுட்டு நம்ம யாருமே லைக் பண்ணுறது இல்லை. இப்போல்லாம் வந்து என்னென்ன இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு நம்ம அட்வான்ஸாக இருக்கக்கூடிய உணவு முறைகள். நம்ம வந்து மாடர்ன் கல்ச்சராக மாறிட்டோம். ஆனால் மாடர்ன் கல்ச்சர்லையும் நான் புதுமையை படைப்பேன் அப்படின்னக்கூடிய ஆட்கள் யாருன்னா மகரத்தில் பிறந்தவங்க. இவங்களுக்குலாம் என்னென்னா அந்த பழமை மறக்கக்கூடாது. இப் நிறைய பேருக்கு வந்து இந்த டைம் ஆஃப் பீரியட்லாம் வந்து என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, ஏன் நம்ம வந்து விவசாயம் பண்ணக்கூடாது, ஏன் வந்து பழமையை நோக்கி போகக்கூடாதுங்கிற எண்ண சிந்தனையெல்லாம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களாகவும் மகர ராசியில் இருப்பாங்க. இந்த வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஃபஸ்ட்டு பார்ட் செகண்ட் பார்ட்னு ரெண்டு பார்ட்டை எடுத்துட்டோம் அப்படின்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா முதல் பாட்டு ரெண்டாவது பாட்டுன்றப்போ இவங்களுடைய அதாவது திருமணம் ஆகாதவங்களுக்கு நைன்டிஸ் கிட்ஸ்லாம் திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. என்ன மாதிரி திருமணம் நடக்கணும், முறையற்ற திருமணம் நடக்கும்னு எடுத்துக்கலாம். தியாக திருமணம்ன்ற பெயரில் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நிறைய பேருக்கு வந்து தொழில் நல்லா ஓடுங்க, ஆனால் உட்கார்றதுக்கு நேரம் இருக்காது. குடும்ப குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது ராகு இருக்கும்போது என்ன பண்ணணும்னா வீட்டுக்குள்ளே பாம்பை போட்டு அப்படிங்க இருக்கும். பாம்பு நம்மளை க எங்கே கடிக்க போகுது என்ன பண்ண போகுதுன்னு இருக்குமா, ஓடிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அமையலாம். அதாவது நிறைய ஆக்சிடென்ட்ஸ் இந்த மாதிரி விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். மனசு ஒன்று நினைக்கும், செயல் ஒன்றா இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. எப்பவுமே சனியும் செவ்வாய் பார்த்தீங்கன்னா சனி மந்தக்காரங்க, மந்தன்னு உட்காந்துட்டு இருக்கும். செவ்வாய் வந்து வேகமான ஆள். ரெண்டு பேரையும் ஒரு வீட்டில் விட்டால் எப்படி இருக்கும் பாருங்களேன் இவங்களோட நிலைமை. ஸோ இவங்களுக்கு வந்து பயணங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத சிந்தனைகள் நிறைய வரக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்க வந்து கண்டிப்பாக ஒரு கர்மம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களோட குடும்பத்தை நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய முதியவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா இமீடியட்டாக கொண்டு போய் டாக்டர்கிட்ட என்ன ஏதுன்றதை ஒரு சப்போர்ட் பண்ணி பார்த்துக்கணும். இவங்களுக்கு வந்து தொழில் ஓடுங்க, தொழில் ஓடினாலும் அது ஒரு மன நிம்மதி இல்லாத ஒரு நிலை இருந்துகிட்டே இருப்பாங்க. எதுலேயுமே ஒரு திருப்தி இல்லாத ஒரு வாழ்க்கை இருக்க மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அமையும். ஸோ இந்த காலகட்டம் வந்து ஆக்சுவலாக குருவினுடைய பார்வைப்படுறதுனால சூப்பராக இருக்க போது நம்ம தான் சொல்லியிருக்கோம். கிட்டத்தட்ட இவங்களுக்கு எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஒரு சில விஷயங்கள் அதாவது இறைவனாக பார்த்து கொடுக்குறத எதையுமே நம்ம தவிர்க்க முடியாதுன்ற மாதிரி தடுக்க முடியாது. அது மாதிரி இதை அனுபவிச்சு தான் கடக்கணுங்கிற காலகட்டத்தை இவங்க புரிஞ்சுட்டாங்கன்னா பெரிய பிரச்சனைகள் எதையுமே வந்து உங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரு போகக்கூடிய ஒரு நிலைகள் அமையக்கூடிய தன்மை இந்த காலகட்டத்தில் உண்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பல விஷயங்கள் வந்து சோகங்கள் நடந்தாலும் பல சந்தோஷமும் காத்திருக்கு அப்படிங்கிறத இவங்களுக்கு சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா முடிஞ்சு போன விஷயத்தை எடுத்து எடுத்து பேசி சண்டை போடுறது இதெல்லாம் ஒரு விதண்டாவாதம்லாம் விட்டுறது ரொம்ப நல்லது. முடிஞ்சது முடிஞ்சதாக இருக்கட்டும், என்னுடைய பாதை என்னுடைய பயணம் புதுமையாக இருக்க போகுது அப்படிங்கிற மாதிரி மனநிலையில் போயிட்டாங்க அப்படின்னா எங்களோட பிரச்சனை எதுவுமே இல்லாமல் சப்பிப்பாங்க. இல்லை அழிஞ்சு போன டேப்பர் கார்டு மாதிரி முடிஞ்சு போனதையே பேசிகிட்டே இருப்பேன் அப்படின்னா எல்லா இடத்துலையும் நிம்மதியை தொலைச்சிட்டு தனிமையை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு உறவுகள் வேணும்னு முடிவு பண்ணாங்க அப்படின்னா எல்லாத்துலேயும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய மனநிலையை உருவாக்கிக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். வீட்டில் வயசானவங்களை மட்டும் ரொம்ப கவனமாக பார்க்கணும். அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் இவங்க நேரத்துக்கு சாப்பாடு, ஒரு உணவு முறைகள் இதெல்லாம் எடுத்து ஃபாலோ பண்ணுறது ரொம்ப நல்லது. என்னதான் புதுமையான ஆளாக மாறினா கூட எனக்கு பழமை மறக்கலைன்னு சொன்ன மாதிரி இவங்களுக்கு என்னென்னா ஊரில் சொந்தக்காரங்களோட ரொம்ப பயணிக்கிறதுக்கு ஆசைப்படுவாங்க. இந்த கரெக்டாக பார்த்தீங்கன்னா குலதெய்வ கோயில் அதுன்னு போயிட்டு வருவோம் பார்த்தீங்களா, கரெக்டாக ஒரு பஞ்சாயத்துக்கு சந்திச்சுட்டு வரவங்க யாராக இருப்பாங்கன்னா மகரத்தில் பிறந்தவங்களுக்கு உண்டு. முடிஞ்ச அளவுக்கு உறவுகளோடு நீங்கள் பயணிக்கிறீங்க அப்படின்னா விட்டு கொடுத்து போனீங்க அப்படின்னா அந்த நிலை ஒரு நல்ல சுமூகமாக இருக்கும். நிறைய பாருங்கள், ஏன்னா செவ்வாய் சனி சேர்க்கை இந்த இடத்துல இப்போ பார்த்தீங்கன்னா எப்படியாவது ஒரு பஞ்சாயத்தை கொடுத்துட்டே இருக்கும். அதே மாதிரி குடும்பம் ரீதியான விஷயத்துலையும் ஒரு நம்பிக்கை துரோகங்களையும் சரி, நண்பர்கள் விஷயத்துலையும் சரி, இதிலெல்லாம் கொஞ்சம் நம்பிக்கை துரோகங்கள் சந்திக்கிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கூட்டு தொழில் பண்ணாமல் இருக்கிறது இவங்களுக்கு சால சிறந்த ஒரு மாற்றங்களை கொடுக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி எப்படின்னா இவங்களை குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது அவங்களோட பாரம்பரியம் தவறாமல் வழிபட்டுட்டு வந்தவங்க முதியோர்களை முன்னோர்கள் இருப்பாங்க இல்லையா, நம்மளோட முன்னோர்கள் வழிபாட்டை மதிக்கணும், அதை கரெக்டாக அவங்க ஃபாலோ பண்ணணும். இது மஸ்ட்டு. எப்பயுமே வந்து எல்லா ராசிக்காரங்களும் பண்ணுறதுல இவங்க பர்டிகுலராக பண்ணணுங்கிற ஒரு விஷயம். ஏன்னா சனி அதிபதியாக இருக்கிறதுனால எந்த ஒரு பழசையும் மறக்கக்கூடாதுன்றப்போ இவங்களுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இவங்களுக்கு தேவையான ஒரு விஷயமா இருக்குது. அது மாதிரி நிறைய பாத யாத்திரை போகிறது, முருக வழிபாடுக்காக இருக்கட்டும், அதே மாதிரி ஐயப்ப வழிபாடாக இருக்கட்டும், இந்த மாதிரியான இதுக்கு வந்து பாத யாத்திரை போயிட்டு வரும்போது இவங்களோட வாழ்க்கை ரொம்ப வளமாகும். மண் சக்தின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இவங்களுக்கு தேவைப்படும். கண்டிப்பாக என்னென்னா குல அதாவது கோயில்களுக்கு போகும்போது நம்மளுடைய மண் மண்ணில் வந்து நம்மளுடைய கால் பதம் பதியணும். அந்த மாதிரி நடந்து போகிறது உங்களுக்கு ரொம்ப ஒரு நல்ல மாற்றத்தை தரும்.
பூர்ணா மேடம், நீங்க சொல்லுங்க, கும்பராசிக்காரங்களோட குணாதிசயம் வந்து எப்படி இருக்கும்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல அவங்களோட கேரக்டர்ஸ் வந்து என்ன மாதிரியான விஷயங்கள் மாத்திக்கிட்டாங்க அப்படின்னா இந்த ஆண்டு அவங்களுக்கு வந்து வெற்றிகரமான ஆண்டு அமையும்.
கும்பராசி என்பர்கள் எப்போதுமே ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு நினைப்பாங்க. அது கூழ் குடிச்சாலும் சரி, அதை மகிழ்ச்சியா எல்லாருமா இருந்து கூட்டு குடும்பமா இருந்து அதை நம்ம உண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கும்பராசி என்பர்கள். காலபுருஷனுக்கு பதினோராம் இடம்ன்றதுனால ஒரு நிலையான ஒரு வருமானம், நிலையான ஒரு உழைப்பு, இவர்களுக்கு பெரிய அளவுக்கு தெய்வ நம்பிக்கை அப்படின்றது இருக்காது. ஆனாலும் அந்த உழைப்பின் மேல அதிகப்படியான ஒரு நம்பிக்கை உடையவர்கள். உழைப்பு இருந்தா நம்ம ஜெயிக்க போறோம் அப்படின்ற மாதிரியாக அந்த உழைப்பின் மீது கண்மூடித்தனமான ஒரு நம்பிக்கையை வைத்து இருப்பவர்கள் இந்த கும்பராசி என்பவர்கள். இவர்கள் இது நாள் வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ஐந்து வருடங்களாக பார்த்தீங்கன்னா தன்னுடைய குடும்பத்திற்காக வாழ்ந்தவர்கள் தான் சொல்லணும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருந்து நீங்க மாற்றிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்காக வாழணும். இது நாள் வரைக்கும் குடும்பத்துக்காக வாழ்ந்து நிறைய ஒரு தோல்விகள், ஏமாற்றங்கள் அப்படின்றது அனுபவிச்சிருப்பீங்க. அப்படியே இருந்தாலும் அந்த தோல்விகளும் ஏமாற்றங்களும் உங்களை சார்ந்தவர்களும் அதிகப்படியாக புண்பட்டிருக்கிறாங்க அப்படின்ற இடத்துல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்குண்டான ஒரு வாழ்க்கையை நீங்க ஆரம்பிக்கக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய ராசியில ராகு பகவான் இருக்கிறதுனால நிறைய மனசஞ்சலங்கள் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. ஆனாலும் இந்த மனசஞ்சலங்களை தாண்டி நீங்க ஒரு இடத்துல நல்ல ஒரு வெற்றி பதிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கணும் அப்படின்னா நீங்க உங்களுக்கு உண்டான சுயநலத்திற்குண்டான ஒரு ஆண்டாக தான் இருக்க வேண்டும். என்ன மேடம் இப்படி சொல்றீங்க, அப்ப குடும்பத்துல இருக்கிறவங்க எல்லாம் நாசமா போட்டுன்னு விட்டுறதா அப்படிங்கன்னா அப்படி கிடையாது. குடும்பத்துல இருக்கிறவங்கள நீங்க அதிகப்படியாக தோளில் சுமந்து நடந்ததுனால இந்த வருடத்துல இருந்து அதற்குண்டான பாரங்கள் குறைய போகுது. குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்குண்டான பொறுப்பை சேர்ந்து சுமப்பவர்களாக இருக்க போறாங்க. குடும்பாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அதனால குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் இது நாள் வரைக்கும் வேலைக்கு செல்லாமல் இருந்தவர்கள் இப்போ அவர்கள் வேலைக்கு போகக்கூடிய ஒரு தருணம், அவர்கள் மூலமாக ஒரு வருமானம் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆனாலும் அவர்கள் கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால அதிகப்படியாக பொய் பேசக்கூடிய ஒரு அமைப்பும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கு. அதனால அந்த குடும்பத்துல இருக்கக்கூடியவர்கள் கிட்ட எப்போதுமே கணக்கு வழக்காக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்களோட கணவன் மனைவி சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பிசினஸ் பண்றீங்க அப்படின்னாலும் சரி, கணக்கு வழக்குகளை ஒழுங்காக இந்த வருடம் நீங்க சீரமைக்கணும். அப்படி இல்லை அப்படின்ற பட்சத்துல மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஏன்னா பாத சனி அப்படின்றது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இறுதி கட்டத்துல இருக்கிறாரு. இறுதி கட்டத்துல போகிற போக்குல சனி பகவான் எதையாவது செஞ்சு விட்டு போயிடுவாரு. இதே சமயம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நீங்க குடும்பம் மீது கவனமாக இருக்கல அப்படின்னா அந்த குடும்ப பிரிவுகளும் ஏற்படுவதற்கு ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால அந்த பிரிவு, டிவோர்ஸ், அடுத்து பாத்தீங்கன்னா தேவையில்லாத வாக்குவாதம், நீங்க சொல்றது அவங்க வேற ஒண்ணு செய்யறது, இந்த மாதிரியான ஈகோ ப்ராப்ளம்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்கும். அதனால பொதுப்படையாக உங்களுடைய குடும்பத்தை பத்தி மட்டும் நினைக்காமல் உங்களுக்கு உண்டான சுயநலத்தையும் நீங்க உங்களுக்காக என்ன சேர்த்து வச்சிருக்கிறீங்க, உங்களுடைய லைஃப்ல ஆஃப்டர் ஒரு குழந்தைகளுக்கு அப்புறம் நீங்க தனியா இருக்கிறதுக்கு எல்லாமே உங்களுக்கு இருக்கா, இப்படின்ற மாதிரியான லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது இருந்தது அப்படின்னா மிகப்பெரிய அளவுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசி என்பர்கள் தன்னுடைய குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயத்துல சில தேவையில்லாத அவமானங்கள், அந்த குருன்றது குழந்தை ஸ்தானம் தான், ஆனாலும் அந்த இடத்துல அவர்கள் மூலமாக ஏதோ ஒரு அவமானங்கள் தேவையில்லாத, அது குரு வந்து ஆறாம் இடத்துல உச்சமாக இருக்கிறதுனால வீண் விவாதம் செய்யக்கூடிய ஒரு தருணம். உங்க பேச்சை முற்றிலுமாக கேட்க மாட்டாங்க, ஏற்கனவே அப்படிதான் மேடம் இருக்கிறாங்க, இதனாலேயே மிகப்பெரிய ஒரு சண்டையெல்லாம் வீட்டுல நடந்துட்டு இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த வருடம் அது முழுமையாக உங்களுக்கு மிக எதிராக போராடக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அதனால குழந்தைகள் எப்படி இருக்கிறாங்க அவங்கள பத்தி ரொம்ப கேர் எடுத்துக்காம அவங்களுக்கு ஒரு அறிவுரை அப்படின்றது நீங்க கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அதாவது தலையணை மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய அறிவுரை தான் அவங்க தவறு செய்யும் போது அந்த இடத்துல அவங்களுக்கு ஒரு எதிரொலியாக வரும். அப்பா இப்படி சொன்னாங்க, அம்மா இப்படி சொன்னாங்க, நம்ம இந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இவர்களுக்கு தோன்றக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதனால குழந்தைகள் விஷயத்துல ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அடுத்து அரசாங்க உத்தியோகத்துல வேலை பார்க்கக்கூடியவர்கள் ரொம்ப பொறுப்போட செயல்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்கக்கூடாது. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரொம்ப கழுகு பார்வையாக நீங்க வேலை செய்யணும். அப்படி பார்த்தோம்னா தான் உங்களுக்கு எந்த விதமான ஒரு கெட்ட பெயர்கள், அவமானங்கள் வரக்கூடிய ஒரு அவமானங்கள் வராம நீங்க தப்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு தருணமாக இருக்கும். ஏன்னா ஆறாம் இடத்துல அந்த உழைப்பு ஸ்தானத்துல அந்த குரு பகவான் இருக்கிறதுனால நேர்மையான உழைப்பு தான் உங்களுக்கு உயர்ந்த ஒரு அங்கீகாரத்தை கொடுக்க போகுது. இல்லை அப்படின்ற பட்சத்துல நீங்க மறைமுகமாக ஏதாவது வேலை பார்க்குறீங்க, இல்லீகலா ஏதாவது ஒரு வேலை பார்க்குறீங்க, கமிஷன் சம்பந்தப்பட்ட இடத்துல வேலை பார்க்குறீங்க அரசாங்கத்துல அப்படின்னா அந்த இடத்துல கண்காணிப்பு கேமரா அப்படின்றது உங்க கண்ணு முன்னாடி வச்சிருப்பாங்க. அதனால அதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். மிகவும் பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது உயர் அதிகாரிகள் கிட்ட தேவையில்லாத ஒரு முரண்பாடுகள் வந்தது அப்படின்னா அவங்க உடனே உங்களை தேவையில்லாத இடத்துல போட்டு கொடுத்து உங்களுக்கு தேவையில்லாத வழக்குகளை கூட கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இருக்கு. அரசாங்க உத்தியோகத்துல இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் விஆர்எஸ் வாங்குறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகள்லாம் இருக்கு. ஐம்பது வயசு தாண்டியாச்சு அப்படின்னாலே விஆர்எஸ் போன்ற ஒரு அனுபவங்கள்லாம் இந்த கும்பராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கு. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். வெளியில வரும்போது ரொம்ப சேஃப் ஜோனா வெளியில வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை நீங்க தேடிக்கிட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்கும். இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த கும்பராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய அலுவலகத்திலையும் பதவியிலையும் உயர்ந்த அந்தஸ்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அதுலயும் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரீஸ்ல வேலை பார்க்குறவங்களுக்கு தான் பாத்தீங்கன்னா இரு மடங்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். நீங்க தான் இந்த இடத்துல வேணும் அப்படின்ற மாதிரியான டிமாண்ட் அதிகரிக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த இடத்தை நீங்க யூஸ் பண்ணிக்கணும். நான் முதல்லயே சொன்ன மாதிரி சுயநலத்திற்காக இருக்கக்கூடிய ஒரு ஆண்டு அப்படின்னாலே இந்த கும்பராசி என்பவர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறா தான் இருக்கும். அதனால அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் உங்களுக்கு எங்க டிமாண்ட் அதிகமா இருக்கும் அந்த இடத்த நீங்க யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல காதல் போன்ற திருமணங்கள் மிகப்பெரிய ஒரு தேவையில்லாத கருத்து வேறுபாடுகளை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். குடும்பத்துல இதனால சண்டை சச்சரவுகள், அம்மா அப்பா தனியா போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அதனால குழந்தைகள் கொஞ்சம் அவங்களுடைய விஷயத்தை அடக்கி வாசிக்கிறது நல்லது. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கும்பராசி என்பவர்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு பாத்தீங்கன்னா உங்க ஊர்ல இருக்கக்கூடிய எல்லை காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணணும். ஏன்னா ராசியின் மீது ராகு பயணிக்கிறதுனால வருடத்தின் இறுதியில தான் அவர் பெயர்ச்சி ஆகிறார். அதனால ராகு இருக்கிற வரைக்கும் நீங்க எல்லை தெய்வங்களையும் அடுத்து ஐயனார், அடுத்து கருப்பசாமி, முனியாண்டி இந்த மாதிரியாக அருவாள் வைத்து கொண்டு இருக்கின்ற தெய்வங்களை வழிபாடு செய்யறது நல்லது. சனிக்கிழமை அன்னைக்கு எண்ணெய் காப்பு மறக்காம கொடுங்க. அது கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இந்த கும்பராசி என்பர்கள் இன்னொரு விஷயம் இந்த ஆண்டு செய்யணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு டிப்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஹ் தானம் கொடுக்கணும். ஏன் இந்த மாதிரியாக தானம் கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால உங்களுடைய கஷ்டங்களையும் உங்களுடைய பிரச்சனைகளையும் மற்றவர்களுக்கு தானமாக கொடுக்கும்போது அது உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபா இருக்கும். அதாவது திருமண தடை இருக்கு அப்படின்ற பட்சத்துல உங்களுக்கு மாங்கல்ய தானம் கொடுக்கணும். மாங்கல்ய தானம்ன்றது பாத்தீங்கன்னா ராகு கேது ஏழாம் இடத்துல கேது இருக்கிறதுனால அந்த மாங்கல்ய தோஷத்தை நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு தானமாக இருக்கும். இது நீங்க தெய்வங்களுக்கே தாராளமா கொடுக்கலாம். ஒரு அம்மன் கோயில் இருக்குன்னா அந்த அம்மனுக்கு நீங்க நேர்த்திக்கடன் வச்சுக்கோங்க, நான் உனக்கு மாங்கல்யம் சாத்துறேன், எனக்கு ஒரு திருமணத்தை நடத்தி கொடு அப்படின்ற மாதிரி செஞ்சுக்கலாம். அடுத்து உங்களுடைய சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற பட்சத்துல இந்த இடத்துல சிவனுக்கு நீங்க ஏதாவது ஒரு நேர்த்தி கடன் வச்சுக்கணும். இல்ல அந்த சிவன் கோயில்ல உங்களுடைய பூமியினுடைய மண்ணை எடுத்துக்கொண்டு போய் உண்டியல்ல போடும்போது அந்த விற்காத சொத்துக்களும் விற்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த கும்பராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த மாதிரியாக தான தர்மங்களை வழங்க வழங்க இந்த இரண்டாயிரத்தி ஆறு இருபத்தி ஆறு உங்களுக்கு நிறைய ஒரு மாற்றங்களையும் நிறைய வளர்ச்சிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும்.
மீனாட்சி மேடம், நீங்க சொல்லுங்க, மீன ராசிக்காரங்களோட குணாதிசயம் வந்து எப்படி இருக்கும்? அவங்க வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல என்ன மாதிரியான கேரக்டர்ஸ் வந்து மாத்திக்கிட்டாங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வெற்றிகரமான ஆண்டு அமையும்?
மீனராசி நேயர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படி இருக்கும்? அதாவது நீங்கள் என்ன குணத்தை மாற்றிக்கிட்டால் இந்த வருஷம் நல்லா இருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட்டு நீங்கள் செய்ய வேண்டியது சோம்பேறித்தனத்தை விடணுங்க. ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ளே சனி பகவான் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. பன்னெண்டாம் வீட்டில் ராகு இருக்காங்க. மொபைல் பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, ஜாலியாக டிவி பார்த்துட்டு இருக்கிறது, அரட்டை அடிக்கிறது, இந்த விஷயங்களை கண்டிப்பாக நீங்கள் தவிர்த்துக்கணும். என்ன காரணம்னா, மீன் அப்படின்னாவே அது என்ன பண்ணுன்னா, தண்ணிக்குள்ளே இருக்கக்கூடிய விஷயம் பாருங்க, மீன் தான் சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா அழுக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு சுத்தப்படுத்தி வச்சுக்கும். அப்போ எந்த வேலையை கொடுத்தாலும் உங்களை மாதிரி செய்யறதுக்கு ஆள் கிடையாது. திறமையாக செய்வீங்க, ஆனால் அதே மாதிரி சோம்பேறித்தனமாகவும் இருப்பீங்க. நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் சக்ஸஸை கொடுக்கணும் அப்படின்னா டுடே லிஸ்ட்டு நீங்கள் கண்டிப்பாக போடணும். இன்னைக்கு நான் என்ன செய்யணும், நான் எப்படி இருக்கணும், யாரை பார்க்கணும், எந்த நேரத்தில் என்ன செய்யணும்னு காலையில் அஞ்சு மணிக்கு எந்திரிச்சுக்கோங்க. எந்திரிச்சிட்டு இன்னைக்கு செய்ய வேண்டிய என்னென்ன அந்த கோட்பாடுகளை எழுதிக்கோங்க. டைமிங்கோட எழுதுங்க. டுடே லிஸ்ட்டை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு ஆறாம் ஆண்டு உங்கள் சக்ஸஸை கண்டிப்பாக கொடுக்கும். சரி, பன்னெண்டாம் வீட்டில் ராகு இருக்காரு. இது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த காலகட்டத்தில் இருபத்தஞ்சு வயசுக்குள்ள இருக்கக்கூடிய பசங்களும் பிள்ளைங்களும் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, எஜுகேஷன் படிச்சுட்டு இருக்கவங்க கண்டிப்பாக காலேஜ் போயிருக்க மாட்டீங்க. ரெண்டாவது விஷயம், ஸ்கூலுக்கு போன பசங்களும் போயிருக்க மாட்டாங்க. என்ன, ஜென்ம சனி பகவான் பன்னெண்டாம் வீட்டில் ராகு, பன்னெண்டுக்குண்டான கிரகம் சனி பகவான் ராசிக்குள்ளார. சோம்பேறித்தனத்தால ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பசங்களும் பிள்ளைங்களும் நிறைய மிஸ் பண்ணிட்டீங்கன்னு சொல்லலாம். நிறைய இழப்புகள். இதனால அம்மா அப்பா தான் பாதிக்கப்பட்டாங்க. அப்ப உங்களுடைய கடமை என்ன? படிக்கிறது தான் உங்க வேலை. இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்க சரியான படிப்புக்கான விஷயம். ரெண்டாவது என்னது, அதற்கான வேலை. இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க சரியா கைட் பண்ணி கொடுக்குறவங்களுக்கு நீங்க ஃபாலோ பண்ணி எடுத்துக்கிட்டாவே சிறப்பு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு நிறைய ஜாதகங்கள் பார்த்தாச்சு. பசங்க பொண்ணுங்க காலேஜ் போகல, ஸ்கூலுக்கு போக நிறைய ரிமார்க்ஸ். அப்போ இந்த என்ன பண்ணணும், நீங்கள் உங்களை நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கணும். சோம்பேறித்தனம் இருக்குங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. கொஞ்ச நேரம் டிவி பார்க்கலாம், கொஞ்ச நேரம் ஃபோன் பார்க்கலாம். ஆனால் அதே சர்வசாதம் அதே உட்காந்துட்டு இருப்பாங்க. இப்போ இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, அதுல எல்லாம் பசங்க லவ் அப்படின்னு விஷ லவ் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ளே போய் நிறையா வந்து எஜுகேஷனை மிஸ் பண்ணியிருக்கீங்க. அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். அதுக்காக இந்த நடக்கக்கூடிய விஷயத்தை நீங்கள் என்ன பண்ண மிஸ் பண்ணக்கூடாது. அப்போ படிக்கக்கூடிய காலத்தில் கண்டிப்பாக நீங்கள் படிக்கணும். இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்கள் படிப்பு என்ன, உங்களுடைய வேலை வாய்ப்பு என்ன, இதைத்தான் நீங்கள் வந்து சூஸ் பண்ணி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் பிளான் பண்ணி கொண்டு போகணும். ஏன்னா ஒரு வருஷத்துக்கு உண்டான பிளான் வந்து டுடே சொல்லியிருக்கேன் லிஸ்ட் அப்படின்னு. அப்போ இந்த வருஷத்தை கரெக்டாக கொண்டு போயிட்டீங்கன்னா அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களும் உங்களுக்கு என்னங்க அழகாக உங்களுக்கு அமைப்பு கொடுக்கும்.
வெளிநாடு, வெளியூர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக வந்து அமைப்புகள் கிடைக்கும். ஏன்னா குரு பகவான் வந்து மிடில் பயிற்சி ஆகும்போது உங்கள் ராசியை பார்க்குறாரு, ரொம்ப சிறப்பாக இருக்கும், எந்தவித குறைபாடுகளும் கிடையாது. ஆனால் வேலை வாய்ப்பு விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பணம் கட்டி போகிறது அந்த தகவல் வேணாம். சரி, பணம் கொடுத்தாதான் எனக்கு வெளிநாட்டில் வேலை கிடைக்குமா? பணம் கொடுத்து நீங்கள் கடன் வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னா தேவையில்லாத மன உளைச்சலுக்கு ஆளாவீங்க. அதே போல் வேலை வாங்குறதுக்காக நான் பணம் கொடுக்கணும், அதெல்லாம் வேண்டாங்க, மெரிட்லேயே கிடைக்கும். அப்போ உங்களுடைய நம்பிக்கை அதிகம் வேணும், அதிக உழைப்பு வேணும். படிப்பாகட்டும் வேலையாகட்டும் எதுவாக இருந்தாலும் சரியாக செஞ்சீங்க அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் கொடுக்கும். சரி, அப்போ ஃபேமிலி பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்துக்குள்ளே கண்டிப்பாக ஒற்றுமை வேணும். தேர்ட் பர்சன்ஸோட தலையீடு இருக்கக்கூடாது. புருஷன் பொண்டாட்டியோட பிரச்சனைக்குள்ளார அம்மாவும் அப்பாவும் வரக்கூடாதுங்க. அதை மட்டும் இந்த வருஷம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி திருமணம் ஆகக்கூடிய காலகட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான அமைப்பாக இருக்குது. அப்போ உங்களுக்கு மே மாதம் வரைக்கும் தான், அதுக்கு மேற்கொண்டு தான் திருமண யோகம் இருக்குது. ஆனால் ஏப்ரல் மாதம் வரைக்கும் திருமணத்தை சார்ந்த விஷயங்கள் நீங்கள் முடிவெடுக்க வேண்டாம். ஏப்ரல் வரைக்குமே இருபத்தெட்டு வரைக்குமே திருமணமாகட்டும், உங்கள் காதல் விஷயமாகட்டும், படிப்பு விஷயமாகட்டும், எதுவுமே வந்து அதிகப்படியான ஒரு குழப்பத்துக்குள்ளே இருப்பீங்க. ஆனால் அதற்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து நல்லாயிருக்கும், அதையும் இங்கே சொல்லிக்கிறேன். ரெண்டாவது வந்து பன்னெண்டாம் வீட்டில் ராகு இருக்கிறதால வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதீதமான கற்பனை எண்ணத்தை உட்காந்துட்டு இருப்பீங்க. கற்பனையிலேயே வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருப்பீங்க. எப்போவுமே கற்பனை கை கொடுக்காதுங்க. உங்கள் சோம்பேறித்தனத்தையும் கற்பனையும் விட்டுட்டு நீங்கள் செய்யக்கூடிய விஷயத்தில் ஃபோக்கஸ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லானதாக இருக்கும். அதே மாதிரி இவங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய அவங்க அம்மா ஆகட்டும், அப்பா ஆகட்டும், ஃப்ரெண்ட்ஸ் ஆகட்டும், எந்த விஷயமா இருந்தாலும் உங்கள் மனசுக்குள்ளே உட்காந்து பேசுங்க. சரியா இருக்குமா, செய்யலாமா, என்னால் முடியுமா, இது எப்போ செய்யணும், கண்டிப்பாக பிளானிங் வேணும். சொல்கிறது எல்லாத்தையும் ஏற்றுக்க முடியாது, அதே மாதிரி ஏற்றுக்கிட்டு செய்யவும் முடியாது இல்லைங்களா? அப்போ உங்களுடைய ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது நீங்கள் சரியாக எடுக்கணும், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்போ இந்த வருஷம் நீங்கள் குணாதிசயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இதைத்தான் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கணும். சரி, என்ன மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொத்துக்கள் சேர்க்கை இருக்கும் அப்படின்னா உங்களுடைய இட அமைப்பில் ரொம்ப லாங்கில் போய் இடம் தெரியாத இடத்துல போய் நீங்கள் வீடு கட்டுறதோ இடம் வாங்குறதோ கண்டிப்பாக வேணாம். ரிஜிஸ்ட்ரேஷனில் கட்டாயம் பிரச்சனை வந்துடும். ஏன்னா நீங்கள் கடனை உடனே வாங்கியோ சேர்த்தி வச்சதை கொண்டு போய் எங்கே போடுவீங்க? இடம் தெரியாத இடத்துல நீங்கள் போய் பணம் போட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் லாக் ஆகிடும். அதனால அதில் கவனமாக இருங்க. சரியா? ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கார்னர் பிளேஸ் அதில் வாங்கக்கூடாது. கார்னர் பிளேஸ் நீங்கள் குடியிருக்கவும் கூடாது, அதை நீங்கள் வாங்கவும் கூடாது. இந்த வருஷம் லாக் ஆகிறதுக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு சொத்துக்கள் வந்து விற்பனை செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லக்கூடாதுங்க, சொத்துக்கள் விற்கிறேன்னு சொல்லாதீங்க. எதிர்பார்க்குறேன் விற்றா பரவாயில்ல. நீங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா அடிமட்ட ரேட்டுக்கெல்லாம் கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்கள் தேவை அறிஞ்சு மற்றவங்க அதை பயன்படுத்திக்குவாங்க. அதனால் இடம் விற்கணும்னு மட்டும் சொல்லுங்கள். அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எதையுமே கரெக்டாக பேசணும். அதுதான் இங்கே ரொம்ப இம்பார்ட்டன்ட். எப்போ ஒரு குழப்பத்துக்குள்ளேயோ ஒரு தெளிவு இல்லாமல் இருப்பீங்க. ஏன்னா ஜென்ம சனி பகவான் இல்லையா, விரய ராகு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆறாம் வீட்டுல கேது இருக்கார். அதனால ஒரு விஷயங்கள் வந்து எதுவுமே பிடிபிடாம இருக்கும். ஆனா தெளிவு அப்படிங்கிற விஷயம் எப்ப இருக்கும்? நீங்க யோசிச்சா மட்டும்தான் இருக்கும். அப்ப எல்லா காலகட்டத்திலும் வந்து பாத்தீங்கன்னா சரியான வழிபாடு கை கொடுக்கணும்னா காலபைரவரை கெட்டியா புடிச்சுக்கோங்க. ஏன்னா சனி பகவானுக்கு யார் குருதேவர்னா காலபைரவர் தான். அவர் சொன்னாதான் இவர் கேட்பார். ஏன்னா அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சனி பயிற்சி கிடையாது, ஜென்ம சனியோட நீங்க பயணம் பண்ணி தான் ஆகணும். அப்ப நீங்க என்ன பண்ணணும்? சோம்பேறித்தனத்தை கண்டிப்பா விடணும். உங்க வேலையை நீங்க தான் செஞ்சாகணும், அதை யாரும் செய்ய முடியாது இல்லையா? அதே போல வேலையில கரெக்டா ஃபோக்கஸ் பண்ணுங்க, செய்யக்கூடிய விஷயத்த கரெக்டா பிளான் பண்ணுங்க. எல்லா நாட்களும் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். வாழ்த்துகள்.
ஸோ ரொம்பவே சிறப்பாக ஒரு ஒரு ராசிக்கு உண்டான குணாதிசயங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் உங்களோட கேரக்டர்ஸில் என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து மாற்றிக்கிட்டா இந்த ஆண்டு உங்களுக்கு வெற்றிகரமான ஆண்டு அமையும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள், வழிபாடுகள் இது எல்லாமே வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ தொடர்ந்து சுவாரஸ்யமான ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியான தகவலை தெரிஞ்சுக்க நம்ம Astro Tamizha சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Astro Tamizha சார்பாக அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.